ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார் ஏசியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கார் ஏசியில் இன்னும் நிறையா சந்தேகங்கள் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதாவது என்னென்னா, car AC gas வந்து எதனால வந்து குறையுது அப்படின்றத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது காரில் வந்து ஏசி டாப்அப் அப்படின்னு நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க. நிறையா பேர் நீங்களும் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, டாப்அப் பண்ணால் எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை வந்து டாப்அப் பண்ணணும், திரும்பி வந்து ac gas வந்து எவ்வளோ நாளில் வந்து எக்ஸ்பிரி ஆகும், இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஏசியை பற்றி ஃபுல்லாக பேசிட்டா கிளியர் கட்டாக உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பண்ணதுக்கு முக்கிய காரணம். அதனால் உங்கள் கார் ஏசியை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக தேவையான தகவல் இதில் இருக்கலாம். இது வந்து ஹுண்டாய் இயான். இந்த காரில் வந்து ஒரு ஏசி பிரச்சனை தான். இப்போ வந்து ஒரு காரில் வந்து ஏசி டாப்அப் அப்படின்னு வந்து நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஒரு ஏசி கேஸ்ன்றது வந்து எப்பயுமே வந்து லீக்கே ஆகக்கூடாது. உங்களுக்கு வந்து மொத்தம் அந்த ஏசி யூனிட்டில் ஏதாவது ஒரு இடத்துல மைனூட்டாக வந்து லீக்கேஜ் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கேஸு குறையும். கேஸு குறைஞ்சாதான் நீங்கள் வந்து அதுக்கடுத்து டாப்அப் பண்ணுவீங்க. அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கேஸு குறைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு வண்டியில் உள்ள அந்த கூலிங் வந்து குறையும். கூலிங் குறைய குறைய உங்களுக்கு அந்த ஏசி கம்ப்ரஸர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கட் ஆஃப் வந்து பிரச்சனை வரும். இந்த கட் ஆஃப் பிரச்சனைகள் வரும்போது தான் உங்களுக்கு ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு ஏசியில் வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் பேசிக் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மைனூட்டாக கேஸ் வந்து லீக்கேஜ் ஆகிறது தான். எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி வந்து ஏசி யூனிட்டில் லீக்கேஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கேஸ் குறையும். நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை டாப்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து கிடையவே கிடையாது. ஒரு காருகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நானூறு கிராம் இல்லை நானூற்றம்பது கிராம் சின்ன ஒரு ஹெச்பேக் காராக இருந்துச்சுன்னா, இல்லை கொஞ்சம் பெரிய சைஸு செடான் டைப் காராக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் போனால் உங்களுக்கு ஒரு ஐநூறு கிராம் இந்த அளவுக்கு தான் வந்து கேஸ் கெப்பாசிட்டியே உள்ளே வந்து பிடிக்கும். இதே இது வந்து இந்த வெயில் நேரத்தில் வரும்போது தான் உங்களுக்கு ஏசியில் ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு அந்த வெயில் டயத்தில் தான் நல்லா வந்து தெரியும். நல்லா உச்சி வெயிலில் போகும்போது தான் ஏசியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளியராக வந்து அதை வந்து பார்க்க முடியும். இப்போ வந்து கேஸ் அளவுக்கு அதிகமாக நம்ம டாப்அப் பண்ணிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், என்ன ஆகுனா உள்ளே இருக்கிற ப்ரெஷர் வந்து கூடிரும். ப்ரெஷர் கூடும்போது அதில் வந்து கட் ஆஃப் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது அந்த சுவிட்ச் என்ன வேலை செய்யும் அப்படி பார்த்தீங்கன்னா, ஏசி கேஸ் ப்ரெஷர் உங்களுக்கு குறைஞ்சிட்டாலும் ஏசி கம்ப்ரஸர் வந்து கட் பண்ணி விட்டுரும். அதே மாதிரி ஓவராக அதிகமான ப்ரெஷர் ஆயிருச்சுனாலும் அந்த உங்கள் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அந்த சுவிட்ச் வந்து கட் ஆஃப் பண்ணி விட்டுரும். இதனால் வந்து கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகாது. இது எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா கம்ப்ரஸரோட சேஃப்டிக்காண்டி தான். கம்ப்ரஸர் ஒரு வேளை கேஸ் இல்லாமல் ஓடினாலும் உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும் கம்ப்ரஸர் சைடில். இல்லை அதிகமான கேஸ் ப்ரெஷர் ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு ஓஸ் சைடில் வேறு ஏதாவது இடத்துல பஸ்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காண்டி தான் இந்த கம்ப்ரஸரில் வந்து ஹை ப்ரெஷர் சுவிட்சுன்றதை வந்து வச்சுருக்காங்க. அதை நீங்கள் வந்து பேசிக்காக வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நிறையா பேர் கேட்குற கேள்விகள் திரும்ப திரும்ப அப்படின்னா, எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை வந்து கேஸ் டாப்அப் பண்ணணும், அது போக வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வந்து கேஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நிறையா பேர் வந்து கேட்டிருக்காங்க.
ஏசி பொறுத்த வரைக்கும் ஒரு கேஸ் வந்து எப்பயுமே கெட்டு போகாது. அது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆனாலும் அதோட குவாலிட்டியோ எப்பயுமே வந்து மாறாது. மித்த பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு உள்ளே இருக்கிற கேபின் ஃபில்டரை வந்து நீங்கள் சரியாக க்ளீன் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த கூலிங் காயில், அந்த எவாப்ரேட்டர் சொல்லுவோம், அதில் வந்து பிளாக் ஆகும். இதனால வந்து உங்களுக்கு த்ரோ வந்து கம்மியாகும். ஆனால் வந்து உங்களுக்கு நல்லா எந்த இடத்துலையும் லீக் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் கட் ஆஃப் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த கூலிங் காயில் அடப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு கட் ஆஃப் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். உங்களுக்கு சரியான கூலிங் வராது. கொஞ்ச நேரம் நல்லா கூலிங் வரும், அதுக்கடுத்து ரொம்ப நேரம் கழித்து கம்ப்ரஸர் ஆன் ஆகும். இந்த பிரச்சனைகளுக்கு வந்து உங்களுக்கு கூலிங் ஆயில் ஏதாவது பிளாக் இருந்துச்சுன்னா வரும். அதோட வந்து ஒரு வகையான வாடை வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் காலையில் ஏசி போடும்போது ஒரு வா மண் வாசனை ஒரு மாதிரியாக வரும். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா துர்நாற்றம் ஏதாவது ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வந்து வரலாம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏசி யூனிட்டில் இருக்கிற அந்த எவாப்ரேட்டரில் அடைப்பு பிளாக் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது எதனால் வருது அப்படின்னா சரியான முறையில் வந்து இந்த ஏசி ஃபில்டர், கேபின் ஃபில்டர் வந்து நீங்கள் சரியாக வாஷ் பண்ணலை. ஒரு சிலர் வந்து வாஷ் பண்ணுற மாதிரி வரும், ஒரு சிலர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி வரும். இது வந்து சரியாகவே நீங்கள் அதை பராமரிக்கலை அப்படின்னா தான் இந்த அடைப்பு வந்து கண்டிப்பாக வந்து எல்லா கார்களும் ஏற்படும். முன்னாடி வந்த பழைய கார்கள்லாம் ஒரு சில கார்களில் வந்து இந்த கேபின் ஃபில்டர்ன்றது வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ வர எல்லா கார்லேயும் கம்பல்சரி வந்து கேபின் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இப்போ வரது எல்லாமே அந்த மைனூட் காட்டனில் இருக்கிற பேப்பர் டைப் வரும், அந்த மாதிரி ஃபில்டர் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ஒரு சேஃப்டியான ஒன்று. அது வந்து டஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடணும். அதாவது வந்து அதிகமாக வந்து டஸ்ட் ஆயிடுச்சுன்ற போது அதை கண்டிப்பாக வந்து ரீப்ளேஸ் தான் பண்ணணும். வேக்கம் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது திரும்ப திரும்ப. வந்து ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து அதை வந்து க்ளீன் பண்ணலாம் வே வேக்கம் படித்து. அதுக்கு அடுத்துன்ற போது பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும், புதுசு வந்து மாற்றணும். ஏன்னா இப்போ இருக்கிற ரோடு கண்டிஷன் எல்லா இடத்துலையும் டஸ்ட்டு நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் வந்து இந்த ஏசி ஃபில்டரை வந்து ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருங்க. எதுக்கு இந்த ஏசி ஃபில்டரை நான் ரொம்பவும் திரும்ப திரும்ப பேசுகிறேன் அப்படின்னா ஏசி ஃபில்டர் தான் ஒரு ஏசிக்கு வந்து கார் ஏசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான ஒன்று. ஆரம்பமே அதுதான், பேஸ்மெண்ட்டே அதுதான் இந்த ஏசி ஃபில்டர். அதில் தான் கேபின் ஃபில்டர் சொல்கிறோம். அது வந்து சரியான பராமரிப்பு இல்லைன்னா உங்களுக்கு ஏசியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு சாதாரண ஒரு ஃபில்ட்ரு ஒரு முந்நூறுரூவாலேருந்து நானூறுரூவா அந்த ரேஞ்சு தான் வரும். அந்த ஃபில்டர் நீங்கள் ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நீங்கள் மாற்ற தவறிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அந்த டஸ்ட்டு வந்து அதை தாண்டி எஸ்கேப் ஆகி உங்களுக்கு போகிற இடம் அது வந்து டேஷ்போர்டுக்கு உள்பகுதி. அப்போ அந்த டேஷ்போர்டுக்கு உள்ளே உள்ள பகுதின்றது அந்த கூலிங் காயில். அந்த கூலிங் காயில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு வகையான அலுமினியம் அண்ட் பிராஸ் ரெண்டு மெட்டீரியலையும் கலந்து செஞ்சது தான். அதில் உங்களுக்கு கூலிங்கை வந்து கரெக்டாக எவாப்ரேட்டர் ஆகி உங்களுக்கு வெளில வெளியே தள்ளிட்டே இருக்கும் உங்கள் ஃபேஸுக்கு இந்த ப்ளோயர் மூலியமாக. பிளாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணும் அந்த கூலிங் ஆகும்போது ஏற்படுற அந்த தண்ணியும் உங்களுக்கு சேர்ந்து அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிடும். அரிப்பு ஏற்படும் போது அதில் சின்ன மைன்யூட்டான ஹோல்ஸ் ஏதாவது விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கேஸ் குறையும். மைன்யூட்டான கேஸ் குறையிறதுக்கு முக்கிய காரணம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரனால தான். இதனால தான் வந்து நான் ஏசி ஃபில்டர் வந்து எல்லா வீடியோலையும் திரும்ப திரும்ப வந்து சொல்கிறேன். அப்படி வந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏசி யூனிட்டையே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு நீங்கள் செய்கிற காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரரூபா வரைக்கும் செலவாகலாம். அதனால் எப்பயுமே வந்து பேசிக் அதை வந்து நீங்கள் சரியாக பண்ணிக்கோங்க. கார் மெயின்டெனன்ஸில் பொறுத்த வரைக்கும் பேசிக் தான் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. திரும்ப திரும்ப நம்ம அதை தான் வந்து வலியுறுத்தி சொல்லிகிட்டே இருக்கணும். இப்போ புதுசாக பார்க்குறவங்கன்னா ஃபுல் வீடியோஸை போய் பார்த்தீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸை பற்றி நம்ம full and full A to Z சொல்லியிருக்கோம். அதுக்கு பேஸ்மெண்ட் அப்படின்னா ஒரு பில்டிங்கோட பேஸ்மெண்ட் எதுவோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு காருக்கு பேஸ்மெண்ட் வந்து இந்த சரியான ஒரு மெயின்டெனன்ஸ் சாதாரண சர்வீஸாக தான் இருக்கும். இந்த சர்வீஸ் தான் எல்லா வகையான மாற்றத்துக்கும் ஒரு முக்கிய காரணம். அதை நீங்கள் எப்பயுமே புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து கேஸோட அந்த குவாலிட்டி எப்பயுமே வந்து குறையாது. நீங்கள் வந்து இத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக டாப்அப் பண்ணணும் அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. அது எல்லாமே ஒரு வகையான ஸ்கேம் தான். இது வந்து சும்மா சொல்கிறது டாப்அப் பண்ணுறது. நீங்கள் வந்து car service கம்பெனிக்கு கொண்டு போகும்போது என்ன சொல்லுவாங்க, கேஸ் டாப்அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில் வந்து போடுவாங்க. எப்பயுமே வந்து கேஸ் வந்து டாப்அப் பண்ணவே மாட்டாங்க. சும்மா அவங்க பில்லுக்கு அமௌண்ட்டுக்காண்டி தான் இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இது ஒரு வகையான ஸ்கேம் தான், ஓகேங்களா. எவ்வளோ தான் நீங்கள் டாப்அப் பண்ணுவீங்க? நீங்கள் வருஷம் வருஷம் டாப்அப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பிடிக்கிறதே ஒரு குவான்டிட்டியாக இருக்கும். அதுன்னு ப்ளஸ் ஆர் மைனஸ் பத்து கிராம்லேருந்து இருபது கிராம் இந்த அளவுக்கு தான் வந்து இருக்கும். நீங்கள் டாப்அப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உள்ள கெப்பாசிட்டி அந்த அளவுக்கு கிடையாது. எனக்கு கம்பெனிலேருந்து வரும்போதே வந்து இவ்வளோ தான் நாம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே தான் வந்து இருக்கணும். அதுக்கு மேலே அதிகமாக போயிருச்சுனாலும் கம்மியாக இருந்தாலும் வந்து ஏசி வந்து வேலை செய்யாது சரியாகவே. அதனால் அந்த கேஸ் டாப்அப் பண்ணுறதுன்ற ஒரு சுத்த ஒரு ஏமாற்று வேலைகள், அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து லீக்கேஜ் ஆகிறது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோஸ். உங்களுக்கு வந்து கார் ஏசியில் வந்து கூலிங் படிப்படியாக குறையுது அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக ஃபஸ்ட் செக் பண்ணிடணும். ஒரு வேளை குறையும், குறையாமல் இல்லை, ஏதாவது லீக்கேஜ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குறைய தான் செய்யும். குறையும் போது நீங்கள் கண்டிப்பாக ப்ரெஷர் டெஸ்ட் பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் நேரட்டாக போயிட்டு ஒரு சிலர் கம்மியான ரேட்டு சொல்கிறாங்க, ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு டாப்அப் பண்ணி விட்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்பி திரும்பி டாப்அப் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் நடந்தது தான் உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். இதில் என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து லோ ப்ரெஷர் ஓஸ் இந்த இருக்குது பார்த்தீங்களா. மேக்ஸிமம் வந்து லோ ப்ரெஷர் ஓஸில் தான் நிறையா வண்டிகளில் வந்து போகும். ஏன்னா இதில் வந்து ஆயிலும் சேர்ந்து உள்ளே வரும் உங்களுக்கு பம்பிங் பண்ணி உள்ளே இழுக்கும்போது. அதனால் ஓவராக ஆயில் அடிச்சிருந்தாலும் இந்த ஓஸ் இந்த மாதிரி வந்து பல்ஜ் ஆகும். பல்ஜ் ஆகும்போது உங்களுக்கு இந்த ஓஸில் வந்து மைன்யூட் லீக் ஆகும். இதில் வந்து ப்ரெஷர் இருக்காது, நார்மல் ப்ரெஷர் தான். உங்களுக்கு வந்து ஹை ப்ரெஷர் ஓஸில் தான் கம்ப்ரஸர் அவுட்புட் வந்து கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு கண்டென்சருக்கு போய் கண்டென்சர்லேருந்து கொஞ்சம் வந்து ஹீட்டை வந்து ரிடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து எவாப்ரேட்டருக்கு வந்து போகும். அங்கே எக்ஸ்பான்ஷன் வால்வு மூலியமாக உங்களுக்கு வந்து உள்ள அந்த எவாப்ரேட்டருக்குள்ளே வந்து இது த்ரோ பண்ணும். த்ரோ பண்ணும்போது உங்களுக்கு கூலிங் வந்து கிடைக்கும். உங்களுக்கு அந்த எவாப்ரேட்டர் எல்லாத்தையும் கூல் பண்ணிவிட்டு இந்த ஏசி கேஸு கூலிங்கோட இந்த ஓஸில் தான் வரும். வரும்போது உங்களுக்கு இந்த இடம் எல்லாமே சில்னஸாக வந்து இருக்கும். நீங்கள் வெளியே எல்லா வண்டிகளையும் இந்த கொஞ்சம் கனமான ஓஸாக இருக்கும். ஏசியில் ரெண்டு ஓஸ் வரும், ஒன்று லோ ப்ரெஷர், இன்னொன்று வந்து high pressure. Low pressure hose தான் வந்து எப்பயும் பெருசாக இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் சாதாரணமாக கையில் தொட்டு பார்க்கும்போதே நல்லா ஜில்னஸாக நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த ஓஸ்கள்லாம் மேக்ஸிமம் லீக்கேஜ் வந்து ஆகும். இங்கே லீக்கேஜ் ஆகும்போது நீங்கள் சரியான ப்ரெஷர் போட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு கேஸ் வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. அதோட இல்லை நம்ம கொஞ்ச நாள் கழித்து டாப்அப் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆறு மாதத்துலேயோ இல்லை மூணு மாதத்துலேயோ ஒன்ஸ் வந்து ஏசி கேஸ் டாப்அப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சரியான கூலிங் வந்து உள்ளே கிடைக்காது. கிடைக்காத போது கம்ப்ரஸர் வந்து சரியாக கட் ஆஃப் ஆகாது. கட் ஆஃப் ஆகலைனா தான் உங்களுக்கு கம்ப்ரஸர் போகிறதுக்கு முக்கிய காரணமே. இந்த வண்டியில் அப்போ தான் நடந்திருக்கு. ஏசி கூலிங் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். குறைஞ்சி கொஞ்ச நாள் அப்படியே சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே ஓட்டிகிட்டே இருந்திருப்பாங்க.
அதுக்கடுத்து திரும்பி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து கேஸ் வந்து டாப் அப் பண்ணுவாங்க. அப்போ டாப் அப் பண்ணுறப்போ நல்லா வந்து கூலிங் இருக்கும். அதுக்கடுத்து திரும்பி வந்து கேஸ் குறைஞ்சிட்டே இருந்திருக்கும். திரும்பி டாப் அப் பண்ணாமல் அப்படியே ஓட்டும்போது உள்ளே வந்து அந்த கம்ப்ரஸர் தேய்மானம் ஆரம்பிக்கும். ஏன்னா கட் ஆஃப் ஆகலை இல்லை, உங்களுக்கு சரியான கூலிங் இருந்தால் தானே ஏசி கம்ப்ரஸர் வந்து கட் ஆஃப் ஆகும். அதனால் திரும்பி நான் அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கும்போது உள்ளே கண்ணுக்கு தெரியாமல் வந்து அந்த போருக்குள்ளே வந்து அதுவும் ஒரு இன்ஜின் மாதிரி தான், கார் இன்ஜின் மாதிரி தான் அந்த ஏசி கம்ப்ரஸரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக மைனூட்டாக தேய ஆரம்பிக்கும். இதுதான் கம்ப்ரஸர், இதுதான் நம்ம ஜாமான். இது வந்து அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. இது வந்து என்ன கம்ப்ளைண்ட்டுக்கு நம்மகிட்ட கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, ரன்னிங்கில் போகும்போது வந்து பெல்ட் கட் ஆயிடுச்சு, ஏசி வேலை செய்யலை, அப்படி தான் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது புதுசாக பெல்ட் வாங்கி போட்டு யூஸ் பண்ணி பார்த்தோம். உடனே வந்து ஸ்டக் ஆகி இன்ஜினே ஆஃப் ஆயிடுச்சு. இதே கம்ப்ளைண்ட் தான் அவங்க சொன்னாங்க, இன்ஜின்லேயும் பிரச்சனை இருக்குது, இன்ஜின் ஆஃப் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் முக்கிய காரணம் என்னென்னா இந்த கம்ப்ரஸர் வந்து ஜாமானது தான் முக்கிய காரணம். இப்போ வந்து வெறும் ஓஸ் தான். இந்த ஓஸ் வந்து மிஞ்சி போனால் ஒரு ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து ரெண்டாயிரரூபா வரும். ஒரிஜினல் ஹோஸே ஒரு ரேட்டே வந்து அவ்வளோதான். எல்லா கார்களுக்கும் அந்த அளவுக்கு தான் நார்மலாக வந்து வரும். ஒரு சில ஹையர் கார்களுக்கெல்லாம் ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இந்த காரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான், ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து ரெண்டு ரூபாக்குள்ளே தான் இந்த ஹோஸ் வருது. அந்த ஹோஸ் மாற்றி உங்களுக்கு கரெக்டாக ப்ரெஷர் போட்டு செக் பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்போ வந்து இந்த கம்ப்ரஸர் வந்து ஜாம் ஆயிடுச்சு. இந்த கம்ப்ரஸர் ஜாம் ஆயிடுச்சுன்னா வெறும் கம்ப்ரஸர் மட்டும் மாற்றக்கூடாது. எப்பயுமே ஒரு காரில் வந்து கம்ப்ரஸர் வந்து ஜாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இந்த கண்டென்சரையும் சேர்த்து மாற்றணும். எதுக்குன்னா உள்ளே இருக்கிற அந்த கம்ப்ரஸரில் இருக்கிற இந்த பிசுறுகள் எல்லாமே டெபாசிட் ஆகிற இடம் இந்த இடம் தான். இதில் வந்து ட்ரையர் இருக்கும். இந்த ட்ரையர்லையும் வந்து உங்களுக்கு பிளாக் ஆகும். இது வந்து ஃபில்ட்ரு மாதிரி தான், ஏர் ஃபில்டர் இருக்குல்ல, அதே மாதிரி வந்து ஏசி கேஸுக்குரிய ஃபில்டர் வந்து இதுக்குள்ளே வந்து வச்சுருப்பாங்க. இந்த அழுக்கு வந்து ரொம்ப மைனூட்டானதாகும், அதாவது வந்து மாவு மாதிரி இருக்கும், ரொம்ப கண்ணுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தொட்டு பார்க்கும்போது உள்ளே வந்து கருப்பு கலரில் நமக்கு தெரியும். இதில் தொட்டு பார்க்கும்போது கரையர்னு கருப்பு கலரில் வந்து தெரியும். இந்த மாதிரி தான் இது வந்து ஒரு மெட்டல் பவுடர் தான். இந்த மெட்டல் பவுடர் வந்து உள்ளே எல்லா இடத்துக்கும் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் வெளியே வரவே வராது. கம்பல்சரி வந்து இது நீங்கள் ரீப்ளேஸ் தான் பண்ணி ஆகணும். ஒரு சிலர் வந்து கெமிக்கல் வச்சு ஊற வச்சு அடித்து க்ளீன் பண்ணி எல்லாம் செய்வாங்க. அப்படி பண்ண வேண்டாம். அப்படி பண்ணாலும் இந்த கோர் வந்து வீக் ஆகும். திரும்பி கொஞ்ச நாள் கழித்து இது லீக் ஆகி திரும்பி வந்து மாற்றுற சுச்சுவேஷன் வந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு ரெண்டு செலவு, இதுவும் வேஸ்ட், இந்த கேஸும் வேஸ்ட்டு. அடுத்து திரும்பி எல்லாம் பம்பர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு தான் திரும்பி வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். அதனால் கம்ப்ரஸர் மாற்றுனீங்க அப்படின்னா கம்பல்சரி நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து கண்டென்சரையும் கையோட மாற்றணும். அது மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற ஹோஸில் ஏதாவது லீக்கேஜ் இருந்தால் அந்த லோ அந்த ஹோஸ் எல்லாத்தையும் மாற்றிட்டு லைன் எல்லாத்தையும் ஃப்ளஷ் பண்ணணும். அதுக்குன்னு வந்து ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு தனியாக ஆயில் இருக்குது, அதை யூஸ் பண்ணி நல்லா ஃப்ளஷ் பண்ணணும். அதுக்கடுத்து வேக்கம் வச்சு நல்லா ஃப்ளஷ் பண்ணணும். ஃப்ளஷ் பண்ணிவிட்டு திரும்பி கேஸ் வச்சு ஃப்ளஷ் பண்ணணும். எல்லாமே ஃப்ளஷ் பண்ணி எடுத்து பக்காவாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த எக்ஸ்பான்ஷன் வால்வு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கழட்டிட்டு இங்கேருந்தே கூலிங் ஆயில் வந்து வெளியே தெரியும் அந்த ஹோஸ் எல்லாமே. இதிலேருந்து நம்ம வேக்கம் பண்ணி கம்பல்சரி வந்து ஃப்ளஷ் பண்ணி எடுத்துகிட்டு தான் அடுத்து எல்லாமே வந்து புதுசாக வந்து ஃபிட் பண்ணணும். அப்படி பண்ணலை சரியாக, இதில் ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, சரியாக பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னாலும் உடனே தெரியாது, கொஞ்ச நாள் கழித்து இந்த டஸ்ட் எல்லாமே திரும்பி கம்ப்ரஸருக்குள்ளே ரீஎன்ட்ரி ஆகி இந்த கம்ப்ரஸரை மைனூட்டாக தேய ஆரம்பிக்கும். தேய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு உடனே கண்டுபிடிக்க முடியாது, அது வருஷ கணக்கில் ஆகலாம், ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ. அதுக்கடுத்து வந்து மெல்ல மெல்ல வந்து படிப்படியாக பம்பிங் குறைஞ்சிட்டே இருக்கும். இந்த பம்பிங் பண்ணுற அளவு வந்து குறையும். குறையும் போது உங்களுக்கு சரியான கூலிங் வந்து வராது, திரும்பி ரீஒர்க் ஆயிரும். அதனால் ஏசி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணலை அப்படின்னா பிரச்சனைகள் வந்து திரும்ப திரும்ப ஏசியில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வந்து கண்டென்சர் ஃபேன் வந்து கட் ஆஃப் ஆகுதா அப்படின்னு சொல்கிறதையும் செக் பண்ணி பார்க்கணும். ஒரு சில இதில் வந்து ஃபேனோட ஸ்பீடு வந்து குறைஞ்சிருக்கும், மோட்டரோட ஸ்பீடு வீக் ஆகிருந்துச்சுன்னா, இந்த ஃபேன் மோட்ரு வந்து வீக் ஆகிருச்சுன்னா ஃபஸ்ட்டு பாதிக்கிறது வந்து இந்த ஏசி யூனிட் தான். ரன்னிங்கில் போயிட்டே இருக்கும்போது மெல்ல மெல்ல அப்படியே வந்து கூலிங் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து ஏசியை வந்து கம்ப்ரஸரை வந்து கட் பண்ணி விட்ரும். இதனாலையும் நிறையா கம்ப்ளைண்ட்டுகள் வந்திருக்கு. திரும்பி இந்த ஃபேன் மோட்ரு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அது வந்து கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடில் சுற்றுற மாதிரி இருக்கும். தட்டி விடும்போது நல்லா ஹை ஸ்பீடில் சுற்றும். இதை வச்சு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கடுத்து வந்து ஃபேன் மோட்டர் வந்து புதுசாக ரீப்ளேஸ் பண்ணும். ஏசி யூனிட்டில் எந்த வகையான பிரச்சனைகளும் இல்லாமல் அதுக்கடுத்து சூப்பராக ஒரு கூலிங் கொடுக்கும். அதே மாதிரி வந்து கண்டென்சருக்கும் உள்ள ரேடியேட்டருக்கும் ஒரே ஃபேன் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்பகுதியில் தான், அதாவது ரேடியேட்டருக்கு முன் சைடு தான் வந்து இந்த கண்டென்சரை வந்து ஃபிட் பண்ணியிருப்போம். அப்படி ஃபிட் பண்ணும்போது அந்த ரேடியேட்டருக்கும் இந்த கண்டென்சருக்கும் ஒரு மைனூட்டான கேப் இருக்கும். ஆனால் கேப் இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கேப்பும் கவர் பண்ணுறதுக்கு சுற்றி வந்து லேமினேட் வந்து பண்ணணும். இந்த காற்று கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இந்த சைடு இழுத்து அதுக்கடுத்து ரேடியேட்டருக்கு உள் போய் ரேடியேட்டர்லேருந்து அந்த சைடு சக் பண்ணி இன்ஜின் சைடு தான் வந்து போகணும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்க, ஏசி ஒர்க் பார்க்கும்போது கண்டென்சரையும் இந்த ரேடியேட்டருக்கு மேலே வந்து ஃபிட் பண்ணும்போது அதிகமான கேப் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரியான உங்களுக்கு காற்றை வந்து இழுக்காது. அந்த சைடு வழியாக கேப் வழியாக வந்து இழுத்தணும். இந்த கண்டென்சருக்கும் இந்த ரே ரேடியேட்டருக்கும் இடைப்பட்டதில் கே காற்று உள்ளே போய் உள்ளே போகும். அப்படின்றப்ப இது வந்து சரியாக கூலிங் ஆகாது. இதனாலையும் உங்களுக்கு வந்து ஏசியில் கம்பல்சரி வந்து பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து கரெக்டாக வந்து ஃபுல்லாக லேமினேட் பண்ணணும். அதில் ஏற்கனவே ஒரிஜினலாகவே பஞ்சு வந்து கொடுத்துருப்பாங்க, புதுசாக மாற்றும் போது வராது, பஞ்சு வராது. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து லேமினேட் பண்ணணும். பஞ்சு வச்சு நல்லா சுற்றி வந்து நாலு பக்கமும் அடைக்கும் போது காற்று வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இழுத்து உள் பகுதியில் வந்து தள்ளணும். ஓகேங்களா? இப்படி தான் வந்து ஏசி வந்து ப்ராப்பராக வந்து ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு இன்னும் ஏசியில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கார் வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த தகவல் வந்து பயன்படலாம். இதே மாதிரி நல்ல தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. Okay, bye.